மக்களுக்கு அடிப்படை வசதிகள் செய்து கொடுக்க வேண்டும் என்று அதிகாரிகளுக்கு கலெக்டர் குமாரவேல் பாண்டியன் உத்தரவிட்டார். Vellore கலெக்டர் அலுவலகத்தில் மாவட்ட திட்டக்குழு கூட்டம் நேற்று நடைபெற்றது. திட்டக்குழு தலைவரும் மாவட்ட ஊராட்சி குழு தலைவருமான பாபு தலைமை தாங்கினார். கலெக்டர் குமாரவேல் பாண்டியன் முன்னிலை வகித்தார். ஊரக வளர்ச்சி முகாமை திட்ட இயக்குநர் ஆர்த்தி வரவேற்றார். சிறப்பு விருந்தினராக குடியாத்தம் எம்எல்ஏ அமலு விஜயன் கலந்து கொண்டார். கடந்த இரண்டு ஆண்டுகளில் நமக்கு நாமே திட்டத்தில் எந்த முன்னேற்றமும் இல்லை. வரும் ஆண்டு இந்த திட்டத்தை முன்னேற்ற பாதைக்கு கொண்டு செல்ல வேண்டும். அனைத்து பகுதிகளிலும் மக்களுக்கு அடிப்படை வசதிகள் செய்து கொடுக்க வேண்டும். பல இடங்களில் மழையின் காரணமாக சாலைகள் சேதமடைந்துள்ளது. அதை மீண்டும் ஆய்வு செய்து அதை சரி செய்ய வேண்டும். அம்ரு திட்டத்தில் குடிநீர் தொட்டிகள் கட்டப்பட்டுள்ளது. இந்த தொட்டிகள் பயன்பாட்டில் உள்ளதா என்பதை அதிகாரிகள் ஆய்வு செய்ய வேண்டும். மேலும் அனைத்து வார்டுகளுக்கும் குடிநீர் விநியோகம் செய்யப்பட வேண்டும். குடிநீர் வடிகால் துறையும் மாநகராட்சி இணைந்து செயல்பட வேண்டும். மக்கள் மத்தியில் அதிகாரிகளுக்கு அவப்பெயர் ஏற்படக்கூடாது. பணியை தட்டி கழிக்க கூடாது. உள்ளுணர்வுடன் செயல்பட வேண்டும். உடனடியாக பணிகளை விரைந்து முடிக்க வேண்டும். இல்லாவிட்டால் துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும். அனைத்து வீடுகளுக்கும் பாதாள சாக்கடை இணைப்பு பெறப்பட்டுள்ளதா, குடிநீரும் வழங்கப்பட்டுள்ளதா என்பதை ஆய்வு செய்ய வேண்டும். திட்ட கழிவு மேலாண்மை சரியாக செயல்படுத்தாத ஒரு ஊராட்சிக்கு ரூபாய் இருபத்தைந்தாயிரம் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. குப்பைகளை திடக்கழிவு மேலாண்மை திட்டத்தில் கையாள வேண்டும். யானைகள் ஊருக்குள் வரும்போது வனத்துறையினர் விரட்டி மட்டும் விடுகின்றனர். மீண்டும் வராமல் இருப்பதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும். மாவட்ட திட்டக்குழு தலைவர் பாபு கூறுகையில், உறுப்பினர்கள் தங்களது கோரிக்கையை மனுவாக கொடுக்க வேண்டும். அவ்வாறு கொடுத்தால் அதன் மீது நடவடிக்கை எடுக்கப்படும். பல ஏரிகள் நிரம்பாமல் உள்ளது. நீர்வரத்து கால்வாய்கள் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டுள்ளது. அதை அகற்றி கால்வாய்களை தூர்வாரவும் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்றார். கூட்டத்தில் உறுப்பினர்கள் பலர் தங்கள் பகுதியில் செய்யப்பட வேண்டிய பணிகளை கோரிக்கைகளாக முன்வைத்தனர். முன்னதாக அரசு துறைகள் சார்பில் மேற்கொள்ளப்பட்டு வரும் பணிகள் மற்றும் திட்டங்கள் குறித்து விவாதிக்கப்பட்டது.